நண்பர்களே, தை அமாவாசைக்கு மறுநாள் சீர்காழி பக்கத்தில் இருக்கிற திருநாங்கூர் திவ்ய தேசத்தில் இந்த திருநாங்கூரை சுற்றி பதினோரு திவ்ய தேச பெருமாள் கோவில்கள் இருக்குது. அந்த பதினோரு திவ்ய தேச பெருமாள்களும் திருமங்கை ஆழ்வாருக்கு காட்சி கொடுக்கறது ஐதீகம். அந்த இந்த இடத்துல என்ன விசேஷம் கேட்டிங்கன்னா, ஒரே நேரத்தில் பதினோரு பெருமாள் கருட சேவையில் தரிசனம் பண்ணலாம். அதுதான் ரொம்ப விசேஷம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா காலையில் நாலு மணி, இதுவே வந்து ஒரு ஒம்பது மணி பத்து மணி அந்த டயத்தில் வந்தீங்கன்னா இங்கே அவ்வளோ கூட்டம் நிற்கும், நிற்கிறதுக்கே இடம் இருக்காது. இப்போ பாருங்கள், கூட்டமே இல்லை, எல்லா கூட்டமும் குறைஞ்சிருச்சு. இப்போ இந்த பதினோரு பெருமாள்களும் மாட வீதி வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கோவில் தான் வந்து நாராயண பெருமாள் ஆலயம். இந்த கோவிலில் இருந்து தான் எல்லா பெருமாள்களும் ஒரே இடத்துல சேர்ந்து வெளியில் திருமங்கை ஆழ்வாருக்கு வெளியில் நிற்கும் போது ஒவ்வொரு பெருமாளாக வந்து தரிசனம் கொடுத்துட்டு அப்படியே மாட வீதியை சுற்றி வருவாங்க. வந்துட்டு நாளைக்கு காலையில் திருப்பியும் இதே இடத்துல அசம்பிள் ஆகிட்டு அவங்க அவங்க இருக்கிற அந்தந்த ஸ்தலங்களுக்கு அப்படியே விடைபெற்று போகிறதா ஐதீகம். அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ ஒவ்வொரு பெருமாளும் வந்து மாட வீதியில் வந்துகிட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு ஒவ்வொரு பெருமாளையும் அந்த கருட வாகன தரிசனத்தை உங்களுக்கு எடுத்து அனுப்புகிறேன். அப்படியே மனசார தரிசனம் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், இது நாராயண பெருமாள் ஆலயம். வெளி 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 சைடு எப்படி இருக்குது பாருங்கள். ஃப்ரீயாக இருக்கா? இப்போது இதே நைட்டு வந்துருந்தீங்கன்னா இங்கே நிற்க இடம் இருக்காது, அவ்வளோ கூட்டம் இருக்கும். ஏற்கனவே வந்தவங்களுக்கு அதை பற்றி தெரியும். அந்த கூட்டத்தை தவிர்த்துக்கிறது தான் நாங்கள் லேட் பண்ணி விடிய காலையில் வந்திருக்கோம். இப்போ பாருங்கள், அவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது. இதுதான் கோவில் நுழைவாயில். இங்கே பாருங்கள், தரிசனத்துக்காக பாருங்கள், நூறுரூபா டிக்கெட்டு, பத்து ரூபா டிக்கெட்டு, ஏன்னா அவ்வளோ கூட்டம் இருக்கும். இந்த ஒவ்வொரு பெருமாள் வந்த அந்த பல்லக்கு இங்கே இருக்கு பாருங்கள். இந்த உள்ள ஒரு மாடங்க இருக்குது பாருங்கள், ஸ்க்ரீன் போட்டிருக்கு பாருங்கள். இந்த ஒவ்வொரு ரூம்லேயும் வந்து ஒவ்வொரு திவ்யதேச பெருமாள் வந்து அலங்காரம் பண்ணி இந்த இடத்துல மொத்தமாக அசம்பிள் ஆவாங்க. இது ஒவ்வொரு பெருமாளுக்காக ஒதுக்கப்பட்ட இடங்கள் இது எல்லாமே. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல மொத்த பேரையும் தரிசனம் பண்ணிடலாம். ஆனால் எங்கள் காலை கூட வைக்க முடியாது, அவ்வளோ கூட்டம் இருக்கும். இப்போ திருப்பியும் காலையில் இந்த இடத்துல வந்து அசம்பிள் ஆவாங்க. அது காலையில் ஒரு ஆறு மணிக்கு மேலே ஆகும். இதுதான் நாராயண பெருமாள் இருக்கக்கூடிய கருவறை. இந்த திருநாங்கூர்லேயே இதுதான் வந்து கொஞ்சம் பெரிய கோவில். மற்றதெல்லாம் சின்ன சின்ன கோவிலுக்கு தான். இதுதான் கொஞ்சம் பெருசு. எல்லாத்துக்கும் நடுநாயகமாக இருக்கக்கூடியவர் நாராயண பெருமாள். இது வந்து ஒவ்வொரு பெருமாள்களும் அந்தந்த ஸ்தலங்கள்லேருந்து இந்த மாதிரி பல்லக்கில் வச்சு கூப்பிட்டு வருவாங்க. இங்கே வந்து கருட வாகனத்தில் வச்சு அலங்காரம் பண்ணி திருமங்கை ஆழ்வாருக்கு தரிசனம் கொடுப்பாரு. அந்த பல்லக்குங்க தான் இது.
இப்போது வெளியில் மாட வீதி வராச்சு அவங்க ஒவ்வொரு பெருமாளையாக நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இப்படி கோயிலிருந்து இப்படி வெளியில் வந்து இந்த வழியாக போய் அப்படியே மாட வீதியை சுற்றிக்கிட்டு திருப்பியும் ரிட்டன் இந்த வழியாக ஸ்தலத்துக்கு வந்து அடையிறத அடைவாங்க. வந்துக்கிட்டு இருக்காங்க இப்போது. பாருங்க, பெருமாள்களுக்கு முன்னாடி மணவாள மாமுனிகள் போயிட்டுருக்காரு. மணவாள மாமுனிகள் பாருங்க, முதல்ல மணவாள மாமுனிகள் போனாரா, இப்போ வந்து திருமங்கை ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார் முன்னாடி போயிட்டு இருக்காரு. அவருக்கு பின்னாடி பதினோரு பெருமாள் வந்துட்டு இருக்காங்க. திருமங்கை ஆழ்வார், மணவாள மாமுனிகள், திருமங்கை ஆழ்வார் முன்னே செல்ல பின்னாடி பாருங்க ஒவ்வொரு பெருமாளாக வந்துக்கிட்டே இருக்காங்க. இவர் வந்து நாராயண பெருமாள். இப்போ நம்ம தரிசனம் பண்ணோம் பார்த்தீங்களா, பெரிய கோவில், அந்த பெருமாள். ரெண்டாவது தரிசனம் பண்ணக்கூடிய பெருமாள் குடமாடும் கூத்தர். அடுத்ததாக வந்து செம்பொன்னரங்கர், மூணாவது பெருமாள் செம்பொன்னரங்க பெருமாள். பாருங்க, லைனாக ஒவ்வொரு பெருமாளும் வர்றது எவ்வளோ கண்கொள்ளா காட்சியாக இருக்கு பாருங்க. அடுத்த பெருமாள் பள்ளிக்கொண்ட பெருமாள், நாலாவது பெருமாள். அடுத்தது புருஷோத்தம பெருமாள். அடுத்தது அண்ணன் பெருமாள்.
அடுத்தது திருமணிக்கூடம் வரதராஜ பெருமாள். அடுத்ததா வைகுந்தநாதர். இது மாதவ பெருமாள் கீழச்சாலை. ஒரு பார்த்தன் பள்ளி பார்த்தசாரதி பெருமாள். ஒரு பதினோராவது பெருமாள் திருக்காவலம்பாடி கண்ணன் கிருஷ்ணன் கண்ணன் பெருமாள். இப்போ ஒரே ஊரில் பதினோரு பெருமாளையும் தரிசனம் பண்ணிட்டோம். ஒரு பெருமாள் கருட வாகனத்தில் தரிசனம் பண்ணாலே வைகுந்தன் சொல்லுவாங்க. பதினோரு பெருமாளை தரிசனம் பண்ணியிருக்கோம். அப்போ எப்படியாப்பட்ட புண்ணியம் நம்மளுக்கு கிடைக்குன்றதை கற்பனை பண்ணிக்கங்க. வாய்ப்பு இருந்ததுன்னா வருஷத்தில் ஒரு தடவை கண்டிப்பாக வந்து இந்த திருநாங்கூர் திவ்ய தேசத்தை இந்த கருட சேவை பதினோரு கருட சேவையும் தரிசனம் பண்ணுறது பண்ணுங்க. இந்த பதினோரு கருட சேவையும் தரிசனம் பண்ணுறது வாழ்க்கையில் மறுபிறவி இல்லை அப்படின்றது ஐதீகம். அதனால் வாய்ப்பு கிடைச்சதுன்னா அடுத்த வருஷம் வந்து தரிசனம் பண்ணுங்க. ஓம் நமோ நாராயணாய. பாருங்க பாகவதர்கள்லாம் பாருங்க, எல்லாம் வயசானவங்க. அவங்க எல்லாம் இந்த தூக்கத்தெல்லாம் பொருட்படுத்தாமல் எப்படி பெருமாள் மேலே பக்தி கொண்டு பாயிட்டு வராங்க பாருங்க.